Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
Viduthalai part 2 இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Viduthalai part 2 இந்த படம் வெற்றிமாறன் இயக்கத்துல வெளிவந்திருக்கு. ஏற்கனவே பார்ட் 1 வந்திருந்தது. அதுல சூரி தான் கதாநாயகனா நடிச்சிருந்தாரு. இந்த படத்துலயும் அவர் தான் கதாநாயகன். அதனோட தொடர்ச்சி தான் இந்த படம். படம் எப்படி இருந்தது?
அவர் நிறைய அரசியல் விஷயங்களை ஒரு புத்தகத்தில் பார்க்கக்கூடிய விஷயங்களை நிறைய சொல்ல முயற்சி செஞ்சிருக்காரு. நம்ம விடுதலை 1ல் வந்து அதை நம்ம சாரமாக புரிஞ்சுக்கிட்டோம்னா அதோடைய அரசியல் அதையெல்லாம் நம்ம தள்ளி வச்சுட்டு விடுதலை 1 சாரமாக புரிஞ்சுக்கிட்டோம்னா அதை ஒன் லைனில் எப்படி புரிஞ்சுக்கலாம். போராடும் மக்கள் மீது போலீஸ் செலுத்துகிற ஒரு அராஜகம், வன்முறை, அப்படி தான் நம்ம வந்து விடுதலை பார்ட் 1 புரிஞ்சுக்கலாம்.
ஆனா பார்ட் 2ல எப்படி இருக்கு அப்படின்னா, போலீஸ், அதாவது கடை நிலையில உள்ள போலீஸ் அதிகாரிகளுக்கு ஏற்படக்கூடிய வன்முறை தான் நான் புரிஞ்சுக்கிறேன் இந்த படத்துல. ஃபர்ஸ்ட் படத்துல போலீஸால சாதாரண மக்களுக்கு எப்படியெல்லாம் வன்முறைகள் நடக்குது, கொடுமைகள் நடக்குதுங்கிறத ரொம்ப கிறிஸ்பா நம்மளை வந்து சீட் நுனியிலே உட்கார வச்சிருந்தாரு. அப்படி சாஞ்சு கூட நம்ம ரிலாக்ஸ்டா உட்கார முடியாது. ஈவன் இன்டர்வல்ல கூட நம்ம போய் எதுவும் வாங்கி கூட சாப்பிட முடியாத அளவுக்கு ஒரு மனம் வந்து அப்படியே ஒரு மாதிரி இறுக்கமா வச்சிருந்தாரு. பட் ஆமா, பார்ட் 1ல.
பார்ட் 1ல்
பட் ஆனா பார்ட் 2ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ்டான மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா படம் வந்து என்னதான் வந்து இந்த கடைநிலை போலீஸ்க்கு வந்து வன்முறைகள் வந்து பெரிய அவங்களுடைய அதிகாரிகளால, யாரும் கிடையாது, அவங்களோட மேலதிகாரிகளாலேயே ஏற்படுது.
போலீஸ் அதிகாரிகள்
இந்த அரசியல் எப்படி அவங்கள இயக்குது, அவங்க நீங்க படம் முடிஞ்சோடனே ஒண்ணு சொல்றீங்களே, ஒபே the order அப்படின்னு தான் கடைநிலை போலீஸ்காரங்களுக்கு வந்து சொல்லப்படுது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அழகா இருந்தாலுமே கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருந்த மாதிரி, அல்லது ஒரு தோய்வா இருந்த மாதிரி, ஒரு ஃபாஸ்டா மூவிங் ஆகாத மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஏதோ ஒரு இடத்துல லேக் இருந்த மாதிரி இருந்தது.
இல்லை, அதுக்கு காரணங்கள் என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து கடைநிலை போலீஸ்காரர்கள், நீங்கள் கான்ஸ்டபிளாக வேலை செய்யக்கூடிய ஆட்கள் தான் கடைநிலை. இப்போ இவங்க தான் கீழ்நிலை ஏட்டு டிரைவரு, கான்ஸ்டபிள்.
டிரைவர்
இப்போ இவங்க வந்து எப்படி ஒரு அரசுக்குள்ள, அரசு இயந்திரத்துக்குள்ள, போலீஸ் அந்த அதிகார வர்க்கத்து அமைப்புக்குள்ள பிஹேவ் பண்ணுறாங்க அல்லது அவங்க எப்படி வந்து நடத்தப்படுறாங்க, அதைத்தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் இந்த படத்துக்குள்ள பார்ட் 2ல வெற்றிமாறன் நிறைய விஷயங்களை சொல்ல முயற்சிச்சிருக்கிறாரு, சொல்லியிருக்கிறாரு. அந்த காரணம்தான் அதுதான் வந்து ஒரு லேகாக இருக்கிற மாதிரியோ அல்லது வந்து ஒரு கிறிஸ்பா இல்லாத மாதிரி உங்களுக்கு தோணுனதுக்கு ஒரு காரணம்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள வந்து தேசிய இன விடுதலை அப்படிங்கிற பிரச்சனையை பற்றி பேசியிருக்கிறாரு, ஜாதி ஒழிப்பு பேசியிருக்கிறாரு, வர்க்க பிரச்சனை பற்றி பேசியிருக்கிறார். அதற்கப்புறம் அழித்தொழிப்பு இயக்கம் 1970களில் மஜும்தார் அங்கே மார்க்சிய லெனினிய அமைப்புகள் முன்னெடுத்த அந்த வர்க்க போராட்டம் அடிப்படையில், அதாவது அழித்தொழிப்பு அடிப்படையில் வர்க்க போராட்டம், அந்த விஷயத்தை பேசியிருக்கிறாரு. அது இன்னும் நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணும்னா கீழ்வெண்மணி பிரச்சனை, அதை ஒட்டிய அழித்தொழிப்பு இந்த பிரச்சனைகள் இருக்கு. அதுக்கப்புறம் சங்கம் அமைக்கிறது தொடர்பான மார்க்சிய அமைப்புகள் சார்ந்த பிரச்சனை. இப்போ இப்படி பல பிரச்சனைகளை பேசுறாரு. அதுக்குள்ள பெண் விடுதலை சார்ந்த கருத்துக்களையும் பேசியிருக்கிறாரு. அப்போ வந்து ஒரு பெண் விடுதலை சார்ந்து ஒரு சுயமரியாதை திருமணம் முடிச்சுக்கிட்ட இணையர் விஜய் சேதுபதி, இப்போ அவங்க எப்படி, இது எல்லாம் ஏராளமான பெரிய பெரிய அரசியல் தத்துவங்கள் இருக்குல்ல, பெரிய பெரிய அரசியல் தத்துவங்களை எல்லாம் இந்த 2.5 மணி நேரத்துக்குள்ள அவர் ஃபிட் பண்ணியிருக்கிறாரு. அதனால வந்து அது எனக்கு ஒரு கட்டத்துல வந்து இது படம் தான் பார்க்குறோமா, ஒரு என்டர்டெயின்மெண்ட் படம். நீங்க நம்ம சினிமாவை எப்படி புரிஞ்சுக்கிட்டோம் அல்லது சினிமாவை பெரும்பான்மையான மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ. நான் வந்து பேய் படம் பார்ப்பாங்க, அவங்க கிட்ட போய் நான் கேட்டிருக்கேன், நம்ம பேய் படம் பார்த்தா பயம் இல்லையான்னு. ஆனா அது அவங்க அப்படி பார்க்க, பெரும்பான்மையா படம் பார்க்குறவங்க, அந்த என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பார்க்குறவங்க பேய் படத்தை பார்த்தா கூட அவங்க அது இன்னும் கொஞ்சம் அந்த பேய் படத்துல இன்னும் கொஞ்சம் மசாலா கொஞ்சம் இல்லை, இன்னும் கொஞ்சம் பயமுறுத்தி இருக்கணும் அப்படின்னு அதை பார்க்குறாங்க.
ஆமா, இன்னும் பயம் கொடுத்தல இல்ல
அப்படித்தான் வந்து ஒரு பேய் படமா இருந்தா கூட நீங்க அப்படிலாம் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி நீங்க பார்க்க முடியாது. அந்த உணர்வோடு சேர்ந்து தான் டிராவல் பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு அதுல இருந்து என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ தான் அந்த படத்துல மிஞ்சி நிக்கா இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஆடியன்ஸ் வந்துட்டாங்க.
இல்ல நீங்க அரசியல் தத்துவங்கள் பல அரசியல் தத்துவங்கள்ல ஒரு சேர ஒரு 2.5 மணி நேரத்துல கொடுக்க ட்ரை பண்ணது கூட லாகா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆனா வந்து விஜய் சேதுபதியை வந்து ஒரு பெரிய தலைவரா காமிச்சிட்டாங்க. ஒரு போராளி குழுவோட தலைவரா வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்லயே காமிச்சிட்டு நம்மளுக்கு ஒரு பில்டப் ஏத்திட்டாங்க. அந்த பில்டப் என்ன ஆச்சுன்னா வந்து அடுத்த பார்ட் வரும்போது விஜய் சேதுபதி ஏதோ ஒண்ணு பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஒரு போராளியோட ரியல் வாழ்க்கையை தொட்டுட்டு வர கதை தான் அப்படின்னாலுமே கூட அது வந்து நிறைய காட்சி அமைப்புகளா இல்லாம பின்னாடி வந்து சவுண்டா, அதாவது கதை சொல்லி மாதிரி ஆயிடுச்சோ.
வெறும் வசனங்களாக
கதை எல்லாருமே கதை சொல்றாங்க. இப்போ விஜய் சேதுபதி தன்னோட வாழ்க்கையை பத்தி சொல்றாரு, காட்சிகள் ரொம்ப குறைவா இருந்துட்டு அவர் கதை சொல்லி மாதிரி ஆயிட்டாரு. கிஷோர் அவர் ஒரு கதை சொல்லி மாதிரி ஆயிட்டாரு. இப்படி எல்லாருமே வசனங்களா பேசிக்கிட்டே இருக்கும் போது நம்மளுக்கு ஏதோ ஒரு இடத்துல வந்து என்ன ஆகுதுன்னா, குக்கு எஃப்எம்ல கேட்கிற ஒரு கதை மாதிரி ஆயிடுது.
இது ஒரு
ஒரு புத்தகத்தை வந்து குக்கு எஃப்எம்ல கேட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தியேட்டர்ல உட்காந்து கேட்கிற மாதிரி இருந்தது.
ஒரு
அது கேட்கறதுக்கு நல்லா இருந்தாலும் பாக்குறதுக்கு சுவாரஸ்யமா இருந்துச்சா அப்படின்னா இல்ல, ஒரு படமா பார்க்க அது சுவாரஸ்யமா இல்ல அப்படிங்கிற மாதிரிதான் எனக்கு பர்சனலா தோணுச்சு.
இல்லை, அது ஓரளவுக்கு வந்து உண்மையும் கூட. ஏன்னா இப்படிப்பட்ட ஹார்டான தத்துவங்களை பேசுகிற அரசியல் படங்கள் இருக்குல்ல, இதை யாரும் முயற்சிக்கிறது இல்லை. குறிப்பாக தமிழ் சினிமாவில் இதை யாரும் முயற்சிக்கிறது இல்லை. அதாவது வெற்றிமாறன் முயற்சிச்சிருக்கிறாரு. மேபி அவருக்கு வந்து ஒரு ஐடென்டிட்டி, ஒரு அக்ரிடேஷன் வந்து தன்னுடைய படங்கள், முந்தைய படங்கள் மூலம் உருவாயிருச்சு. அப்போ இந்த மாதிரி வெற்றிமாறன் எடுத்தால் அதுல வந்து ஒரு மெசேஜ் இருக்கும், அது ஒரு சோசியல் மெசேஜ் இருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் பார்க்குறவங்க நம்புவாங்க, அதனால தியேட்டருக்கு வருவாங்க அப்படின்னு அவர் வெற்றிமாறனுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கலாம். அதோட சேர்ந்து வந்து சூரி இந்த மாதிரி ஆட்கள், இளையராஜா மியூசிக் போன்ற விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால வருவாங்க அப்படின்னு அவர் நம்பி இருந்திருக்கலாம். அவர் நம்பிக்கையை வந்து சினிமா ரசிகர்கள் தான், பார்வையாளர்கள் தான் வர்ற நாட்கள்ல, இன்னைக்கு தான் முதல் நாள், இன்னும் வர்ற நாட்கள்ல வந்து முடிவு செய்யணும்.
ஆனா படமா பாத்தீங்கன்னா கென்னோட கேரக்டர் வந்து ரொம்ப நல்லா இருந்தது.
நம்ம
கருணாஸோட மகன் எடுத்துக்கிட்ட அந்த கேரக்டர் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அது ரொம்ப வந்து முதல் படத்துக்கு தொடர்புடையதாக, அதாவது முதல் படத்துல என்ன ஒரு விறுவிறுப்பு இருந்ததோ அந்த விறுவிறுப்பு வந்து அவரோட கேரக்டர் வந்து வடிவமைச்சதுல வந்து கண்டிப்பா இருந்தது. அதே வந்து ப்ரொலாங் பண்ணியிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். அதுக்கப்புறம் கென் இறந்ததுக்கு அப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா எல்லா போராட்டங்களும் நடக்குது. ஆனா அதுல வந்து நம்மளுக்கு வந்து ஒரு உணர்ச்சி, அதாவது முதல் படத்துல கொடுத்த அந்த ஒரு உணர்ச்சி நம்மளுக்கு ஒரு எழுச்சியான ஒரு உணர்ச்சியோ இல்ல ஒரு பாவமான ஒரு உணர்ச்சியோ இல்ல கருணையான ஒரு உணர்ச்சியோ ஏதாவது ஒரு உணர்ச்சி ஏற்படுமா அப்படின்னா அதுதான் இங்க வந்து கொஞ்சம் மிஸ் ஆன மாதிரி இருந்தது. அந்த கதை சொல்லியை கொஞ்சம் வந்து கட் பண்ணிட்டு நிறைய காட்சி அமைப்புகள் மூலியமா வந்து மக்களுக்கு இதை தெரியப்படுத்திருந்தா அரசியல் படிக்காத மக்களுக்கு கூட இது இன்னும் கொஞ்சம் எளிமையா புரிஞ்சிருக்கும். இப்ப அரசியலை ஃபாலோ பண்ற லெப்டா இருக்கட்டும் ரைட்டா இருக்கட்டும் எந்த விங்கா இருந்தாலும் அவங்களுக்கு இது நிச்சயமா புரியும், புரியாம இருக்காது. ஆனா அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய பொதுமக்கள் தான் இங்க அதிகம் அப்படிங்கிறதுனால இந்த படம் வந்து அந்த கதை சொல்லியை கட் பண்ணி காட்சிகளை விவரிச்சிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
இல்லை, இதுல இன்னொரு பார்வையும் இருக்குது. கம்யூனிஸ்ட் இயக்கங்கள்ல ஒரு தனி நபர் அவரை மையப்படுத்தி அரசியலோ நிகழ்வுகளோ நடக்காது. அங்க வந்து ஒரு பொலிட் பீரோ, இப்ப நீங்க திமுகனா தலைவர்னு ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா, அல்லது அதிமுகனா பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளர் தான் எல்லா முடிவுகள், எந்த முடிவுகளையும் ஓவர் ரைட் பண்ணக்கூடிய வீட்டோ அதிகாரம் உண்டு. அது வந்து திராவிட இயக்கத்திலே அப்படித்தான் இருந்திருக்குது. நீங்க வந்து காங்கிரஸா இருக்கட்டும், பொலிட் பீரோ தான், ஹை கமாண்டு தான் முடிவு பண்ணும் அப்படிம்பாங்க, டெல்லி கமாண்டு. அதே மாதிரி தான் பிஜேபியும் கூட. ஆனால் அப்படி கிடையாது கம்யூனிஸ்ட் இயக்கங்கள். அங்கே வந்து பொலிட் பீரோ இருக்கும், மத்திய குழு கமிட்டி இருக்கும், மாவட்ட குழு கமிட்டி இருக்கும், மாநில குழு கமிட்டி இருக்கும். இந்த மாதிரி கமிட்டிகள் தான் சேர்ந்து தான் முடிவு பண்ணுவாங்க எந்த ஒரு விஷயத்தையும். இப்போ அந்த விஷயத்தை வந்து இப்போ மார்க்சிய லெனினிய அமைப்புகள், அது சார்ந்த அந்த அமைப்புகளுடைய வளர்ச்சி, அவங்களுடைய கதையை தான் உள்ள கொண்டு வந்திருக்கிறாரு. அப்போ கொண்டு வந்திருக்கும் போது நீங்க வந்து என்டர்டெயின்மெண்ட் வேல்யூ இருக்கு இல்லையா, அந்த எமோஷன் சொல்றீங்களே, அது ஒரு நபர் தனிநபரை மையப்படுத்தின அந்த கருணாஸ் பையனை மையப்படுத்தின சில சீன்ஸ் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் வழக்கமான நம்ம சினிமாக்களில் பார்க்கக்கூடிய ஹீரோயிசம் சார்ந்த விஷயங்கள். அதுல வந்து நீங்க எமோஷனை வந்து வர வைக்க முடியும், அப்படி வர வச்சிருக்கிறாரு. ஆனா நீங்க மார்க்சிய லெனினிய அமைப்புகளுக்கு போயிட்டீங்கன்னா அப்படி வந்து நெகிழ்வுகள் நடக்காது. நீங்க வெற்றிமாறன் வந்து ஆரம்பத்திலே விடுதலை 1லயும் விடுதலை 2லயுமே ஆரம்பத்திலே அவர் தொடக்கத்துல என்ன சொல்றாரு, இது வந்து உண்மை நிகழ்வு இல்லை, கற்பனை தான், ஏதோ நீங்க வந்து ஒரு உண்மை நிகழ்வோடு இதை வந்து நீங்க ஒப்பிட்டுக்கிட்டீங்கன்னா அதற்கு நம்ம பொறுப்பு இல்லை, இது வந்து முழுக்க முழுக்க கற்பனைன்னு சொல்றாரு. அப்படி அவர் கற்பனைன்னு சொன்னா கூட இந்த நிகழ்வுகளை வந்து பெரும்பான்மையாக அவர் எங்க இருந்தா தான் எடுத்திருக்கிறாரு. கீழ்வெண்மணி பிரச்சனை, அது போன்று கீழ்த்தஞ்சை பிரச்சனை, புலவர் கலியபெருமாள், தோழர் தமிழரசன், இவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து தான் நிறைய சம்பவங்கள் இருக்கு. முதல் பார்ட்டை கூட வந்து நீங்க வீரப்பனையை வேட்டையாடுறதுக்கு பிடிக்கிறதுக்கு போலீஸ் அதிரடிப்படை பண்ண விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதோட ஒப்பிட முடிஞ்சது. அது வீரப்பன் கதை இல்லை விடுதலை 1. ஆனா அது வந்து எங்க இருந்து எடுக்கப்பட்டது அல்லது எதோட நம்ம ரிலேட் பண்ணிக்கலாம்னா வீரப்பனை நம்ம பிடிக்கும் போது தமிழக அதிரடிப்படை, கர்நாடக அதிரடிப்படை செஞ்ச விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதோட தான் அது ரிலேட் பண்ண முடிஞ்சுது. அதுல இருந்து தான் அம்சங்கள் இருந்தது. ஆனா வெற்றிமாறன் வந்து சேஃபாக அவர் ஒரு கதை சொல்லி, ஒரு இயக்குனர் கதை சொல்லி அப்படிங்கிறதுனாலே அவர் என்ன சேஃப் ரூட் எடுத்தாருன்னா, இது வந்து உண்மை சம்பவம் அல்ல, வந்து இது முழுக்க முழுக்க வந்து கற்பனை அப்படின்னு தான், கற்பனை தான். ஆனா நீங்க வந்து எந்த உண்மை சம்பவத்தோடு ஆடியன்ஸாக ஏதோ ஒரு உண்மை சம்பவத்தோடு பொருத்திக்கிட்டதுக்கு நமக்கு உரிமை இருக்கு இல்லையா, அந்த உரிமையை அவர் விட்டுட்டு பட் அவருடைய உரிமை என்னவோ அதை எடுத்துக்கிட்டாரு. அந்த வகையில நீங்க நம்ம பல விஷயத்தோட ரிலேட் பண்ணி பார்க்கும்போது மார்க்சிய லெனின் இயக்கங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தா அங்க தனிநபரை மையப்படுத்தி இருக்காது. ஆனா இந்த படம் பார்ட் 2 குறிப்பா நீங்க வந்து அவரை விஜய் சேதுபதி கேரக்டர்ல வர்றாருல, அவரை வந்து குளோரிஃபை பண்ணுது, அவரே தனியா முடிவு எடுக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு பார்வையும் இருக்கு. நீங்க தனிநபரை மையப்படுத்தி எடுக்கக்கூடிய முடிவுகள் மார்க்சிய லெனின் அமைப்புகள்ல இருக்காது. ஆனா இந்த படத்திற்காக அவரை குளோரிஃபை பண்ணி இருக்கு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா இன்னும் குளோரிஃபை பண்ணி இருந்திருக்கணும், பண்ணி அவர் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து அவரை மக்கள்
இல்ல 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 நான் அப்படி அவரை குளோரிஃபை பண்ணிருக்கணும்னு சொல்லல.
இல்ல குளோரிஃபைனா
அவர் சொன்ன கதைகள் இருக்கு இல்லையா, அவர் சொன்ன பிளாஷ்பேக் கதைகள்ல வந்து அந்த காட்சி அமைப்புகள் வந்து இன்னும் மனசுல ஒட்டுற மாதிரி இருந்திருக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன். அது என்ன ஆச்சுன்னா, இப்ப அவரும் ஒரு ட்ராக்ல பேசுறாரு, சூரியும் தன்னோட அம்மாவுக்கு வந்து கடிதம் எழுதுறதா ஒரு ட்ராக்ல பேசுறாரு. அதே மாதிரி வந்து அப்படியே அந்த ட்ராக் ஒரு ஒருத்தரங்களா பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இல்லாம காட்சி அமைப்புகள் விவரிச்சிருக்கலாம்.
இல்ல அவர் வந்து இந்த பார்ட்ல வந்து மக்கள் தலைவராக ஆகுறாரு. இந்த பார்ட்ல தான் மக்கள் தலைவர் ஆகுறாரு. ஒரு சாதாரண ஆசிரியராக இருந்து மக்கள் தலைவர் ஆகுறாரு. அப்ப ஆகும்போது அந்த மில்கள்ல நடத்துற, மில்ல கரும்பு ஆலையில நடத்துற போராட்டம் இருக்குல்ல, அப்ப அந்த எவால்வ் ஆகுறாருல, அதுதான் வந்து அவரை வந்து தலைவராக காமிக்குது. ஆக்சுவலி இதுதான் முதல்ல வந்திருக்கணும். பார்ட் 2 1 வந்து ரெண்டாவது வந்திருக்கணும் இல்லையா?
இல்ல இப்போ காலம் வந்து இன்னைக்கு இருக்கிறதுல இருந்து பின்னாடி போறாங்க, 70கள் 80களுக்கு போகும்போது நமக்கு வந்து அது புரியறது வந்து கொஞ்சம் சங்கடமா இருக்கும் இல்லையா? அப்ப அதோட வீரியம் அழுத்தமா சொல்லிருக்கலாம் அப்படிங்கிறது தான்
இல்ல அதான் ஒரு விஷயத்த மட்டும் அவங்க எடுத்திருந்திருக்கலாம். ஒரு விஷயத்த மட்டும் எடுத்துட்டு அதை வந்து விரிவா சொல்லியிருக்கும் போது இன்னும் தெளிவா புரிஞ்சிருந்திருக்கும்.
தெளிவா புரிஞ்சிருக்கும்.
இவர் நிறைய விஷயங்கள் எடுத்துட்டாரு, அதுக்குள்ள காதல் வேற கொண்டு வந்துட்டாரு. விஜய் சேதுபதிக்கு ஒய்ஃபா வரக்கூடிய மஞ்சு வாரியர் வந்து ஒரு புரட்சிகரமான ஒரு பெண்ணா ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஆரம்பிச்சு அவங்களுக்கு எண்டில் பண்ணும்போது அவங்க ஒரு குடும்ப பாங்கான பெண்ணுக்கு அந்த ரோல் எடுக்க போயிருந்தாங்க. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஏன் வந்தது? ஏன் நீங்க வந்து ஆரம்பத்துல ஒரு ஆலை முதலாளியாக, ஒரு ஃபேக்டரியோடைய முதலாளியோட பெண்ணா இருந்தும் கூட, மகளா இருந்தும் கூட தொழிலாளி பக்கம் நிற்கக்கூடிய ஒரு பெண், நீங்க ஒரு தனக்கு சாதகமான இணைந்து இயங்கக்கூடிய ஒரு ஆண்.
அது மட்டும் இல்ல, குறிப்பா அந்த பெண் வந்து தன்னோட முதல் திருமணம் வந்து தோல்வி அடையுது. ஒரு ஆணாதிக்க சிந்தனையுடைய ஒரு ஆண் கிட்ட போய் தன்னோட கொடுமைகள்லாம் எப்படி அனுபவிச்சேன், அதுல இருந்து நான் மீண்டு வந்துட்டேன்னு சொல்லக்கூடிய பெண் ரெண்டாவது திருமணமா வந்து விஜய் சேதுபதியை கல்யாணம் பண்ணிக்கும் போது அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் சுத்தமா இல்லாம போயிடுது. அப்புறம் அவங்க எதை நோக்கி வந்தாங்க அப்படிங்கிறது இல்லாம எதை நோக்கி போகக்கூடாது, திருமண வாழ்க்கையோ குழந்தை பெத்துக்கிறதையோ நம்ம வந்து குற்றம் சொல்லல, அதை தாண்டி அவங்களோட போராட்ட களம் என்ன அதுல இருந்து அவங்க ஒரு போராளியா, அதுல இருந்து அவங்க விஜய் சேதுபதிக்கு ஒண்ணு துணையா இருந்திருக்கலாம், இல்ல அவங்க ஒரு வேற ரூட் எடுத்திருக்கலாம். கடைசியில வந்து அவங்க ஒரு குடும்ப பாங்கான ஒரு பெண்ணா முடிச்சுட்டாங்க.
இல்ல, அதுல இன்னும் சொல்ல போனா அவங்க விஜய் சேதுபதியுடைய ரூட்டே எடுத்த ரூட்டே தப்போ அப்படிங்கிற மாதிரி அவங்க வசனங்கள்லாம் மஞ்சு வாரியருக்கு இருக்கு. ஏன் அந்த அந்த மாற்றம் வந்திருக்கு? இல்ல மாற்றம் வர்றது தப்பு கிடையாது, அது வந்து கதை சொல்லியோட இயக்குனருடைய உரிமை. அப்ப அந்த மாற்றம் வருதுன்னா அதற்கான காரணங்கள் என்ன? வலுவான காரணங்கள் இல்லை. அதுதான் அந்த மஞ்சு வாரியர் கேரக்டரே வந்து அது என்ன ஆக்கிறதுன்னா டவுன் பண்ணிடுது. அது மஞ்சு வாரியரே அப்படியே பொட்டுன்னு போட்டு உடைச்சிருது. ஆரம்பத்துல அவங்க வீரியமா வராங்க, வேட்டி கட்டிக்கிட்டு கிராப் வெட்டிக்கிட்டு வீரியமா வராங்க, பெரியாருடைய வசனங்கள் பேசுறாங்க. அப்படி படம் போக போக பார்த்தோம்னா டொயின் ஆயிருது அந்த ஒரு கேரக்டர். அப்போ நீங்க வந்து அதுக்குள்ள நிறைய விஷயங்களை வந்து நீங்க சொல்ல ஆரம்பிச்சதுனால அழுத்தம் கொடுக்க முடியலையோ அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன். இது ஒரு வகையில துணிச்சலான படம். இதை ஒரு வகையில பார்க்கும்போது இந்த மெயின் ஸ்ட்ரீம் சினிமா இருக்குல்ல, இந்த மெயின் ஸ்ட்ரீம் சினிமால இப்படிப்பட்ட அழுத்தமான கதைகள் இருக்குல்ல, அது சொல்லப்படுவதில்லை. இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம்னு நம்ம திமுக இல்லையா? இப்ப நீங்க திமுகன்னா என்ன அப்படின்னு ஒரு 25 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள்ட்ட போய் கேட்டா அவங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்ல தெரியாது. நான் அடிச்சு சொல்லுவேன், திமுகன்னு விரிவாக்கம் தெரியும், டிஎம்கேன்னு தெரிஞ்சிருக்கும், விரிவாக்கம் தெரியாது. இதுதான் இன்னைக்கு சூழல். அந்த அளவுக்கு கட்சிகள் அந்நியமா இருக்கா அல்லது மக்கள் அந்நியமா இருக்கிறாங்களா அப்படிங்கிறது ஒரு டிபேட்டு கேள்வி. ஆனா அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஆளும் கட்சி அது தெரியாது. அப்படிப்பட்ட சூழல் இருக்கிற இடத்துல மெயின்ஸ்ட்ரீம் சினிமாக்குள்ள முழுக்க முழுக்க கமர்ஷியல் மட்டுமே, என்டர்டைன்மெண்ட் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இப்படி ஒரு அழுத்தமான திரைக்கதை இருக்கு இல்லையா, ஒரு தத்துவத்தை, அரசியல் தத்துவத்தை, அரசியல் வரலாறை பேசக்கூடிய ஒரு சினிமாவை எடுக்கிறார் இல்லையா, அது பெரிய துணிச்சல் நான்.
மொத்தத்துல இந்த படம் எப்படி இருந்தது அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்களோட பின் வரலாறு, அதாவது நமக்காக தியாகம் செய்தவர்களுடைய பின் வரலாறை ஒரு நாவலா படிச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. நன்றி. வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.